இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எதிர்பார்த்தபடி அமையவில்லை. கடந்த நான்கு மாதங்களாக ரிலீஸ் ஆன கோலிவுட் படங்கள் எதுவும் பெரிய அளவில் சோபிக்கவில்லை. இதனால் பழைய படங்களை ரீ ரிலீஸ் செய்து அதன் மூலம் லாபம் ஈட்டி வந்தனர் திரையரங்க உரிமையாளர்கள். அந்த வகையில் கடந்த மாதம் ரீ ரிலீஸ் ஆன கில்லி திரைப்படம் தமிழகம் முழுவதும் சக்கை போடு போட்டு பாக்ஸ் ஆபீஸில் ரூபாய் முப்பது கோடிக்கு மேல் வசூலை வாரி குவித்தது. நான்கு மாதங்களாக மந்த நிலையை நீடித்த நிலையில் மே மாதம் கோலிவுட்டுக்கு ஒரு கம்பேக் மாதமாக அமைந்துள்ளது. இந்த மாத தொடக்கத்தில் சுந்தர் சி இயக்கிய அரண்மனை போர் திரைப்படம் ரிலீஸ் ஆனது. தமன்னா, ராஷி கண்ணா, யோகி பாபு நடிப்பில் வெளியான இப்படம் ஃபேமிலி ஆடியன்ஸை கவரும் வகையில் இருப்பதால் நல்ல வரவேற்பு கிடைத்து வருகிறது. இதனால் அரண்மனை போர் திரைப்படத்தின் வசூலும் நாளுக்கு நாள் அதிகரித்த வண்ணம் உள்ளது. தொடர்ந்து தோல்வி படங்களை கொடுத்து வந்த சுந்தர் சி நமக்கு அரண்மனை தான் கை கொடுக்கும் என்று பார்ட் டூ போர் படத்தை எடுக்க ஆரம்பித்தார். அவர் நினைத்தது போலவே இப்போது இந்த படத்தால் கல்லாப்பெட்டி நிரம்பி வருகிறது. அதிலும் படத்தின் முடிவில் தமன்னா மற்றும் ராஷி கண்ணா போடும் குத்தாட்ட பாடலுக்கு தியேட்டரை குதூகலமாகிறது. அரண்மனையில் நான்கு பார்ட்டுகளில் இந்த படம் தான் அதிக வசூலை பெற்று வருகிறது. அரண்மனை படம் முதல் நாளில் நான்கு புள்ளி அறுபத்தைந்து கோடி வசூல், இரண்டாம் நாள் ஆறு புள்ளி அறுபத்தைந்து மற்றும் ஏழாம் நாள் எட்டு புள்ளி எண்பத்தைந்து கோடி வசூல் செய்திருக்கிறது. மேலும் திங்கட்கிழமை நான்காவது நாள் மொத்தமாக மூன்று புள்ளி அறுபத்தைந்து கோடி வசூல் செய்திருந்தது. நேற்றைய தினம் ஐந்தாவது நாளில் மூன்று புள்ளி நான்கு கோடி வசூல் செய்திருக்கிறது. இதுவரை அரண்மனை படம் தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு புள்ளி ரெண்டு கோடி வசூல் செய்திருக்கிறது. உலகம் முழுவதும் முப்பத்தி நான்கு புள்ளி பதினைந்து கோடி வசூல் செய்திருக்கிறது. இதன் மூலம் இந்த ஆண்டு பிளாக் பஸ்டர் ஹிட்டான முதல் தமிழ் திரைப்படம் என்கிற பெருமை அரண்மனை போர் படத்துக்கு கிடைத்துள்ளது. மறுபுறம் அரண்மனை போர் படத்துக்கு போட்டியாக வெளிவந்த சிவகார்த்திகேயன் குரங்கு பெடல் திரைப்படம் விமர்சன ரீதியாக அமோக வரவேற்பை பெற்றாலும் பாக்ஸ் ஆபீஸில் செம்ம அடி வாங்கியிருக்கிறது. சிவகார்த்திகேயன் தயாரித்த குரங்கு பெடல் திரைப்படம் பாக்ஸ் ஆபீஸில் வெறும் முப்பது லட்சம் மட்டுமே வசூலித்துள்ளதாக கூறப்படுகிறது. அரண்மனை போர் அலையில் சிக்கி சின்ன பின்னமாக்கியிருக்கும் சிவகார்த்திகேயன் குரங்கு பெடல் திரைப்படம் ஒரே வாரத்தில் திரையரங்குகளில் இருந்து அகற்றப்படவும் வாய்ப்புள்ளது. ஏனெனில் இந்த வாரம் கவினின் ஸ்டார் படம் ரிலீஸ் ஆவதால் அது குரங்கு பெடல் படத்துக்கு பெரும் சிக்கலாக அமைந்துள்ளது. இந்நிலையில் அந்த பாடலுக்கான ஷூட்டிங் நடந்த போது எடுத்த வீடியோவை இன்ஸ்டாகிராமில் வெளியிட்டுள்ளார் குஷ்பு. அந்த வீடியோவில் குஷ்பு கூறுகையில், அதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணணும், நான் டைரக்டரை திட்டுவேன், ஏன்னா இந்த மொட்டை வெயில எங்களை எப்படி வேலை வாங்குறாருன்னு தெரிந்து கொள்ளுங்கள். நாங்கள் ஆடும்போது அவர் மானிட்டர்ல பார்த்துட்டு ஐயோ நீங்க ஆடுறத பார்த்தால் எனக்கே டயர்டா இருக்குன்னு தான் சொல்றாரு. அப்போ எவ்வளவு கஷ்டப்பட்டு நாங்க ஆடுறோம். பிருந்தா மாஸ்டர் மைக்கில் கத்திக்கிட்டே இருப்பாங்க. நான் தான் நிறைய தப்பு பண்ணினேன், சிம்ரன் ஈஸியா ஆடிட்டு போயிடுவாங்க என்றார் குஷ்பு. அதை கேட்ட சிம்ரனோ, நீங்கள் எத்தனை ஆண்டுகள் கழித்து டான்ஸ் ஆடுகிறீர்கள் அக்கா என கேட்டார். அதுக்கு குஷ்புவோ ஐந்து ஆண்டுகள் கழித்து ஆடுகிறேன் என்றார். அதுக்கு சிம்ரனோ சூப்பரா இருக்கு, நீங்கள் மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷன் எனக்கு என்றார். அதுக்கு குஷ்புவோ, இதை நீங்கள் சொல்லக்கூடாது சிம்ரன், ஏன்னா நீங்கள் ஆடுவதற்கு தான் மக்கள் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, சிம்ரன் மேடம் ஆட போறாங்களான்னு இருக்காங்க என்றார். ஒரு ஷாட்ல நீங்க ஸ்மைல் பண்ணிட்டு என்ன பார்த்தீங்களே, அந்த ஷாட்ல நீங்க ரொம்ப அருமையா இருந்தீர்கள், இது பிருந்தா அக்காவின் கிழி என குஷ்புவை பாராட்டினார் சிம்ரன். சுந்தர் சி இயக்குனருடன் வேலை செய்தது எனக்கு கிடைத்த கௌரவம். முதல் முறையாக குஷ்பு அக்காவுடன் சேர்ந்து டான்ஸ் ஆடி இருக்கிறேன் என மேலும் தெரிவித்தார் சிம்ரன். இரண்டு நடிகைகள் சேர்ந்தால் சண்டைதான் வரும் என்பார்கள். அதெல்லாம் இல்லைங்க, இரண்டு நடிகைகள் சேர்ந்தால் ஒருவரை ஒருவர் மனதார பாராட்டிக் கொள்வோம் என்று நிரூபித்திருக்கிறார்கள் குஷ்புவும் சிம்ரனும்.